நெல்லை மாநகராட்சி முப்பத்தாறாவது வார்டு தி.மு.க கவுன்சிலர் சின்னத்தாய் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக ஆணையாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். ஆன்லைன் மூலமாக தனது ராஜினாமா கடிதத்தை மேயர் மற்றும் ஆணையருக்கு அனுப்பியுள்ளார். அதில் தனது வார்டில் குடிநீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுவதாகவும் ஆறு மாதங்களுக்கு முன்பு குஜராத்தைச் சேர்ந்த நிறுவனத்திற்கு குடிநீர் ஏற்றும் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கும் ஒப்பந்தம் கொடுக்கப்பட்டதாகவும் அது முதல் தொடர்ந்து பிரச்சனைகளை சந்தித்து வருவதாகவும் கூறியுள்ளார். அதிகாரிகள் மற்றும் தனது சொந்த கட்சியான திமுகவினர் இடையே ஜாதி பாகுபாடு தலைவிரித்து ஆடுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். அருந்ததிய சமூகத்தைச் சேர்ந்த ஒரே பெண் என்ற பெண் கவுன்சிலர் என்ற நிலையில் நடந்து முடிந்துள்ள தேர்தல் பரப்புரையின் போதும் சொந்த கட்சியினரால் அவமானப்படுத்தப்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மத மோதல்களை உண்டாக்கும் விதமாக பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருவதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் எஸ்டிபிஐ கட்சியினர் புகார் அளித்துள்ளனர். புகார் அளித்த பின் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயற்குழு உறுப்பினர் ரஷீத், உரிய நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்டம் முழுவதும் காவல்துறையிடம் புகார் அளித்து வருவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்போம் என்றும் தெரிவித்தார். நாடு முழுவதும் அனைத்து மாநகர காவல் ஆணையரகத்திலும் டிஜிபி அலுவலகங்களிலும் பிரதமர் நரேந்திர மோடியின் பரப்புரை குறித்து புகார் அளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.